அடுத்தது பாருங்க, ஐந்தாம் வீடு ஐந்தாம் பாவம். இது வந்து முடக்கு ராசியாக வரும் பொழுது, முடக்கு பாவகமாக வரும் பொழுது, அதாவது மேச விருச்சகம் ஐந்தாவது வீடாக வந்து இவங்களுக்கு இது முடக்கா வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப தனுசு லக்னத்துல பிறந்திருப்பாங்க அல்லது கடக லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து மேசம் விருச்சிகம் வந்து ஐந்தாவது வீடாக அமையும். அந்த வீடு இவங்களுக்கு முடக்காக இருந்தால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை இவங்க வழிபாடு செய்ய வேணுங்க. அடுத்தது பாருங்க, ஐந்தாவது வீடாக ரிஷபம் துலாமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரிஷபம் அஞ்சாவது வீடா வரணும் அப்படின்னா மகர லக்னத்துல பிறந்திருப்பாங்க. துலாம் ஐந்தாவது வீடாக வரணும் அப்படின்னா மிதுன லக்னத்துல பிறந்திருப்பாங்க. ரிஷபம் துலாமாக வந்து ஐந்தாவது வீடு முடக்காக இருக்கும் பொழுது இவங்க சீயாத்தமங்கை இருமலர் கன்னி அப்படிங்கிற கோயிலுக்கு சென்று அந்த அம்மாவை வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து நாகப்பட்டினத்துல இருக்குதுங்க. அடுத்தது வந்து ஐந்தாவது வீடாக மிதுனமும் கன்னியாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப கும்ப லக்னத்துல பிறந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஐந்தாவது வீடாக மிதுன வீடு வரும். ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஐந்தாவது வீடாக கன்னியா வீடு வரும். இந்த வீடு வந்து முடக்காக வரும் பொழுது இவங்களுக்கு ஸ்ரீ முஷ்ணம் பூவராக பெருமாள் கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக இவங்களுக்கு ஐந்தாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது பாருங்க, கடக வீடு வந்து ஐந்தாவது வீடாக வரும் பொழுது அப்ப மீன லக்னத்துல பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு உரிய பரிகார தலமாக ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற ராமநாத சுவாமி கோயிலுக்கு சென்று வரும் பொழுது இவங்களுக்கு அது ஒரு நல்ல பரிகார தலம். இவங்களுடைய ஐந்தாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது பாருங்க, ஐந்தாம் வீடு சிம்மமாக வரும் பொழுது இவங்க மேச லக்னத்துல பிறந்திருப்பாங்க. இவங்க வந்து பாண்டிச்சேரி அருகில, பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கக்கூடிய இருகரை ஈஸ்வரன் திருக்காஞ்சி காசி விஸ்வநாதர் கோவில், இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, தனுசு மீனமாக அஞ்சாவது வீடு அமைதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இவங்களுக்கு சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பாங்க. சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு ஐந்தாவது வீடாக தனுசு வரும். விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஐந்தாவது வீடாக மீனம் வரும். அப்ப இந்த தனுசு மீனமாக ஐந்தாவது வீடு அமைஞ்சி இவங்களுக்கு ஐந்தாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது இவங்க திருக்கருக்காவூர் கற்பரட்சாம்பிகை கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, மகரம் கும்பம். இது வந்து ஐந்தாவது வீடாக வரும் பொழுது மகரம் ஐந்தாவது வீடாக வரணும் அப்படின்னா அது கன்னியா லக்னத்துல பிறந்திருப்பாங்க. கும்பம் ஐந்தாவது வீடாக வரணும் அப்படின்னா துலா லக்னத்துல பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு உரிய கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா மங்களாம்பிகை ஆதி கும்பேஸ்வரர், இது கும்பகோணத்துல இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு செல்லும் பொழுது இவங்களுக்கு ஐந்தாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்.